அவரை சேர்ந்துள்ள குடிமக்களின் பெருமை உயரும். வினாக்கள் விடைகள். வினாயன் நூற்றி பதினொன்று. மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருமுட்டம் பாசன பகுதி முழுவதும் வெள்ளாற்றில் அமைந்துள்ள பொலந்துறை அணைக்கட்டுக்கு உடைய பாசனமாகும். இதன் சில பகுதிகளில் உள்ள வடிகால் மட்டுமே வீராணம் ஏரியின் எதிர்கரையில் அமைந்து காவிரி டெல்டா பகுதியில் கலக்கிறது. எனவே தொழில்நுட்ப ஆய்வுக்கு பின் இந்த பகுதியினை காவேரி டெல்டா பகுதியில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கு வணக்கம். கேள்வி நேரம் எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த கேள்வியின் அனுபவத்திலே நான் புரிந்து கொண்டேன். ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே இதை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வெகு மக்களுடைய பிரச்சனையை பேசக்கூடிய மிக முக்கியமான நேரமாக கேள்வி நேரம் இருக்கிறது. அதை யாரும் காயப்படுத்தி விடக்கூடாது என்று நீங்கள் தொடர்ந்து வலியுறுத்தியதனுடைய முக்கியத்துவத்தை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அவை முன்னவருக்கு, நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். வீராணம் ஏரியின் மேற்கு பகுதி பாசன பகுதியாக இருப்பது திருமுட்டம் பகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பேரறிஞர் அண்ணா அவர்களது ஆட்சி காலத்திலே கலைஞர் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது திருமுட்டம் பிற்காவாக இருந்த அந்த பகுதி ஆனந்தக்குடி, மதகளிர் மாணிக்கம், குணமங்கலம் பகுதியிலிருந்து தேத்தம் தேத்தாம்பட்டு உட்பட இங்கே சோழதரம் பகுதி வரை நீண்டிருக்கிற அந்த வானமாதேவி பகுதி வரை நீண்டிருக்கிற அந்த பகுதி சற்றேறக்குறைய ஐம்பத்தி எட்டு கிராமங்கள் காவிரி டெல்டா பாசன பகுதியில இணைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல. அதற்கு பிறகு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல அந்த பகுதி காவிரி டெல்டா பாசன பகுதியிலிருந்து தவிர்க்கப்பட்டு விட்டது என்கிற மனக்குறையை சுட்டிக்காட்டி விவசாயிகள்.
ஷெர்லி, வணக்கம். இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இன்று சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பது தற்போது கூடி துவங்கி இருக்கிறது. முன்னதாக வினாக்கள் விடைகள் பகுதி என்பது நடைபெற்று வருகிறது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தொகுதி சார்ந்த கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். இதற்கு அமைச்சர்கள் பதிலளித்து பேசி வருகின்றனர். இதனை அடுத்துதான் முக்கியமாக சில சட்ட முன்வடிகள் என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் நீக்குதலுக்கான ஒரு சட்ட முடிவு முன்வடிவு என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் திருத்த சட்ட முன் முன்வடிவு என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் நேரு பேசுகையில் அந்த மாநகர நகராட்சிகளை மாநகராட்சிகளை தரம் உயர்த்துவது தொடர்பான சட்ட முன்வடிவு தாக்கல் செய்யப்படும் என்று அறிவித்திருந்தார். அதன்படி அதற்கான சட்ட முன்வடிவுதான் இன்றைய தினம் தற்போது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக இதன் மூலம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட அந்த நான்கு நகராட்சிகளான அதாவது புதுக்கோட்டை, காரைக்குடி, திருவண்ணாமலை போன்ற நான்கு மாநகர நகராட்சிகளை மாநகராட்சிகளை தரம் உயர்த்துவதற்காக திருத்தப்பட்ட ஒரு சட்ட முன்வடிவு என்பது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே ஒரு நகராட்சி என்பது மாநகராட்சியாக தரம் உயர்த்தும் பட்சத்தில் அங்கு மூன்று லட்சம் மக்கள் தொகை மற்றும் முப்பது கோடி ரூபாய் வருமானமானது இருக்க வேண்டும். ஆனால் தற்போது இந்த சட்ட முன்வடி திருத்தம் என்பது இரண்டு கோடி மக்கள் தொகை மற்றும் இருபது கோடி ரூபாய் வருவாயாக இருப்பதற்காக அந்த சட்ட முன்வடிவு என்பது திருத்தம் செய்யப்பட்டு தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து துறை சார்ந்த மானிய கோரிக்கைகள் விவாதம் மற்றும் அதற்கான பதில்களை அமைச்சர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக இன்றைய தினம் சிறு குறு தொழில் மற்றும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, அதனைத் தொடர்ந்து தொழில்துறை மற்றும் தொழில்நுட்பத்துறை போன்ற துறைகள் சார்ந்த மானிய கோரிக்கை என்பது நடைபெறும். இந்த மானிய கோரிக்கை மீதான விவாதத்தை அடுத்து அந்த துறை சார்ந்த அமைச்சர்களான தாமோ அன்பரசன், மா சுப்பிரமணியன் மற்றும் P T R Palanivel Thiagarajan மற்றும் அமைச்சர் டி ஆர் பி ராஜு ஆகியோர் பதிலளித்து பேசியிருக்கின்றனர். இந்த துறைகள் சார்ந்த புதிய அறிவிப்புகளும் இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு
இன்றைய சட்டப்பேரவை அமர்வு குறித்தும் முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.
காட்டுமன்னார் கோயிலில் காட்டுமன்னார் கோயில் தாலுகாவிலிருந்து திருமுட்டம் தாலுகா புதிதாக உருவாக்கப்பட்டது. ஆக தாலுகா அந்தஸ்து வந்துடுச்சு திருமுட்டத்துக்கு. ஆனா இப்ப தண்ணி அந்தஸ்து இல்லை. அப்ப அதுக்கு பிறகு திருமுட்டம் தாலுகா டெல்டா பகுதியில் இல்லை. இதன் காரணமாக டெல்டா விவசாயிகளுக்கு வேளாண்மை துறை மூலம் வழங்கப்படுகின்ற குறுவை தொகுப்பு திருமுட்டம் தாலுகா பகுதி விவசாயிகளுக்கு கிடைக்காது.
கடைசிக்கு.
காவேரி டெல்டா பகுதியை சார்ந்த வீராணம் ஏரியின் எதிர்கரையில் ஆறு மதகுகள் மட்டும் மூலம் திருமுட்டம் பகுதியிலே.
விளம்பர இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள்.